Hi viewers, uh, good evening. Uh, this is Sheikh Dawood from <clears throat> J S D Properties and Realtors, Trichy. Uh, welcome to my YouTube channel J S D Properties and Realtors. <clears throat> Exactly where we located now at now Panikkampatti. Panikkampatti to நாலு இது நல்லூர் ரோட்டில் நிற்கிறோம். பணிக்கம்பட்டி சந்தையிலேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு ஃபேஸில் ஒரு நாலு ஏக்கர் புஞ்சை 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 லேண்டு பார்க்க வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், சவுக்கை போட்டிருக்காங்க. இது வந்து மணி கிராப்புங்க. சவுக்கை சவுக்கை போட்டிருக்காங்க. பணிக்கம்பட்டி எங்கே இருக்குன்னா உங்களுக்கு வந்து திருச்சி டு குளித்தலை கரூர் கோயம்புத்தூர் ஹைவேயில் திருச்சி ஜீயபுரம், அடுத்து முக்கொம்பு, அடுத்தது பெருகமணி, அடுத்தது சிறுகமணி, அடுத்தது பெட்டாவத்தலை. பெட்டாவத்தலையிலேருந்து இப்போ லெஃப்ட்டில் எடுத்திங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் குமாரமங்கலம். குமாரமங்கலத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் வந்து உங்களுக்கு பணிக்கம்பட்டி இருக்குது. பணிக்கம்பட்டிக்கு ப அடுத்தது வந்து வளையப்பட்டி. வளையப்பட்டிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஐயர்மலை. அந்த வந்துட்டு பாருங்கள் ஐயர்மலை, ஜூம் பண்ணுற பாருங்கள், அது ஐயர்மலை. அது ஐயர்மலை. ஐயர்மலையிலேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடி நிற்கிறோம். இது ஐயர்மலை டு பெட்டாவத்தலை ரோட்டில் பணிக்கம்பட்டி, வளையப்பட்டி, அடுத்து பணிக்கம்பட்டி. இதுதான் ஐயர்மலை. ஐயர்மலையிலேருந்து கிழக்கால வந்து பார்த்திங்கன்னா குளித்தலை டு மணப்பாறை ரோட்டில் ஐயர்மலை. ஐயர்மலைலேருந்து கிழக்கால பார்த்திங்கன்னா பெட்டாத்தலை ரோடு. பெட்டாத்தலை ரோடில் வந்து பார்த்திங்கன்னா வளையப்பட்டி. வளையப்பட்டிக்கு அடுத்தது வந்து பணிக்கம்பட்டி. பணிக்கம்பட்டி சந்தையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் ஒரு நாலு ஏக்கர் புஞ்சை பார்க்க வந்தோம். இது லேண்டு என்னென்னா உங்களுக்கு வந்து புஞ்சைங்க, பியூராக வந்து புஞ்சை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சவுக்கை போட்டிருக்காங்க. சவுக்கை, அதுக்கப்புறம் வந்து மானாவாரி வந்து சோளம், தென்னை, இந்த மாதிரி பயிருங்க. பாருங்கள், பியூராக வந்து நிறைய இடத்துல சவுக்கு போட்டிருக்காங்க. தென்னை இருக்குது. மானாவாரி புஞ்சை, மானாவாரினால புஞ்சைனால உங்களுக்கு சோளம் வந்து பாருங்க, அந்த ஜூம் பண்ணுற பாருங்க, சோளம் போட்டிருக்காங்க. சோளம் சோளமும் போட்டுக்கலாம். பட் வந்து ரோடு ரோடு பேஸில் இருக்கிறதுனால இது கமர்ஷியலாக நம்ம ஃபேக்ட்ரி இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் சரி, இல்லை ஃபேக்ட்ரிக்காகவும் சரி, எது வேணாலும் மல்டிபர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதான் நம்மளுக்கு அத்துங்க. அந்த போஸ்ட்டு தான் அத்து. அதுலேருந்து பார்த்திங்கன்னா அப்படி வருது. இங்கே த இதாக இருக்குல்ல, தரிசாக இருக்குல்ல, இந்த இதுலேருந்து இப்படி போய் கரெக்டாக வந்து ஒரு நாலு ஏக்கருங்க. இது ஒரு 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 ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் இந்த ஒரு குண்டு. பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட், மொத்தம் நாலு ஏக்கரு. நாலு ஏக்கரு. இது வந்து ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா இது புஞ்சைனால உங்களுக்கு வந்து ரோடு பேஸ்லாம் இருக்கிறதுனால ஒரு இது ஃபேக்ட்ரி யூஸ் ஆகும். இல்லை இது வந்து சவுக்கை போடனாலும் சவுக்கு போட்டுக்கலாம். ஃபென்சிங் போட்டு உங்களுக்கு வந்து சவுக்கை போட்டு வச்சுக்கலாம். போர் வந்து நூறு அடியில் உங்களுக்கு தண்ணி இருக்குது. அதனால் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம புஞ்சையினால உங்களுக்கு வந்து தண்ணி வசதி இருக்குங்க.
அந்த ஜூம் பண்ணுற பாருங்கள், அங்கே வந்து சோலார் போட்டிருக்காங்க. சோலாரு, இது சோலாருடைய இது பாருங்கள் கனெக்டிவிட்டி. இங்கே பக்கத்தில் பணிக்கம்பட்டி எஸ்எஸ் இருக்குது. சப்ஸ்டேஷன் இபி வந்து பவர் ஹவுஸ் வந்து இபி சப்ஸ்டேஷன் இருக்குது. இது சோலார் போட்டிருக்காங்க. சோலார் வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி சோலார் போட்டிருக்காங்க. நம்ம இந்த இடம் வந்து இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு நா ஒரு ஒன்று எண்பத்தஞ்சு, ஒரு ரெண்டு பதினஞ்சு, நாலு ஏக்கரு, நாலு ஏக்கர், நாலு ஏக்கரு. இந்த நாலு ஏக்கர் பின்னாடி தெரியலாம் உங்களுக்கு சவுக்கை. இது பேக்ரவுண்டில் தெரியுது ஐயர்மலை, பின்னாடி தெரியுது சவுக்கை. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சோலார், ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி சோலார் போட்டிருக்காங்க. சோலார்லேருந்து உங்களுக்கு வந்து பவர் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அவங்க வந்து இந்த போஸ்ட் வழியாக கொண்டு வராங்க. பணிக்கம்பட்டி எஸ்எஸ் எஸ்எஸ் இங்கே வந்து கரெக்டாக ஒரு மூ ரெண்டு கிலோமீட்டரில் சுட்டியூட்டட் ஆகிருக்கு. அந்த எஸ்எஸ்க்கு வந்து பவர் டிஸ்ட்ரிபியூஷனுக்காக வந்து அவங்க இண்டிவிஜுவலாக வந்து போஸ்ட் போட்டு வந்து பவர் வந்து அங்கே எஸ்எஸ்சில் போய் டிஸ் இது அங்கே ஸ்டோர் ஆகி அங்கே டிஸ்ட்ரிபியூஷனு. இந்த ஏரியா தாங்க. ரோடு பேஸில் உங்களுக்கு வந்து நாலு ஏக்கரு, இது வந்து ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டு. அந்த ஒயிட்டு இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு, மொத்தம் வந்து நாலு ஏக்கரு. இது வந்து பணிக்கம்பட்டியிலேருந்து நல்லூருங்க, நல்லூர் போகிற ரோடு. இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் நல்லூர் இருக்குது. இங்கே ஒரு அலுமினியம் ஃபாயில் ஃபேக்ட்ரி இருக்குங்க. ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், இங்கேருந்து ஃபேக்ட்ரி தெரியுது பாருங்கள். அலுமினியம் ஃபாயில் அந்த ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். அந்த இடத்துல இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. மேலே ரூஃப் போட்டிருக்காங்க. Aluminium foil factory. உங்களுக்கு வந்து லைன்லாம் இருக்குது. லைன்லாம் வந்து புதுசாக இழுக்கணுங்கிற நெசசிட்டி கிடையாது. லைன்லாம் இருக்குது. பெரிய அட்வான்டேஜ் வந்தோன்னா நம்மளுக்கு ரோடு பேஸ்லேயே ஒரு நாலு ஏக்கர் கிடைக்கிது. புஞ்சை நீங்கள் வந்து தோட்டமாக போட்டுக்கலாம், இல்லை கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணிக்கலாம். கம் கம்பெனி பர்பஸ்ஸு, எது மேனுஃபேக்சரிங் யூனிட் எது வேணாலும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு மெயின் வந்து ரோடை அப்ரோச் இருக்கிறதுனால ப்ரொடக்ஷன் குட்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நல்லா உங்களுக்கு பாசிபிலிட்டி. ரோடு அப்ரோச் இருக்குது நம்மளுக்கு மெயின். இது பணிக்கம்பட்டி வந்து கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் சிச்சுவேட் ஆகிருக்கு. பணிக்கம்பட்டிங்கிற பெரிய ஊருங்க அது. அந்த இதான் ப்ரைவேட், அந்த ஜூம் பண்ணுற பாருங்க, ப்ரைவேட் வந்து சோலார் ப்ராஜெக்ட் இது. அது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த இது இருக்குது. பட் வந்து இது வந்து மல்டி பர்பஸை வந்து நீங்கள் வந்து புஞ்சை தோட்டமும் போட்டுக்கலாம், இல்லை சவுக்கை போட்டுக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு கமர்ஷியலாக வந்து ஃபேக்டரி அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணுறதுக்கு நல்லா அருமையான இடம். ஏக்கர் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏக்கர் இருபத்தஞ்சி ரூபா சொல்லி இருபத்தி மூணு ரூபா கண்டிக்கிறாங்க. பட் வந்து டூரிங் டிஸ்கஷனில் வந்து depends on payment terms and time, அதை பொறுத்து வந்து ப்ரைஸ் மேபி வேரி.
பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குது பாருங்கள். பாருங்கள், அது ஜூம் பண்ணுறேன். பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குது. இருங்க, பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குது. இது பணிக்கப்பட்டிங்கிற பெரிய ஊருங்க. அது ஒரு கனரா பேங்க் இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது, பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்குது, வளையப்பட்டி பிரைமரி ஹெல்த் சென்டர் பக்கத்தில் வளையப்பட்டி ஊர். ஐயர்மலையிலேருந்து உங்களுக்கு வந்து நேரப்பட்டு ஒரு மூணு கிலோமீட்டரில் வந்து அந்த ஏரியா சிச்சுவேட் ஆகிருக்குங்க. இது வந்து நல்ல டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி, ரோடு ஃபெசிலிட்டி, உங்களுக்கு ரோடு அப்ரோச் நல்லா இருக்குது. அது ரெண்டாவது இந்த பட்ஜெட் விலையில் உங்களுக்கு வந்து கிடைக்கிது. ரெண்டாவது இங்கே போர் வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து நூறு அடியில் இருக்குங்கிறாங்க. நம்ம ஒரு போர் போட்டால் கூட தோட்டமாக, புஞ்சை தோட்டமாக அதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். மெ மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா நம்மளுக்கு வந்து ரோடு ஃபேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கிது. கட் ரோட்டெலாம் கிடையாது, ரோடு ஃபேஸில் கிடைக்கிறதுனால அது பெரிய அட்வான்டேஜ் நம்மளுக்கு. இது ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டு, அந்த ஒயிட்டு வந்து ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு. டோட்டலாக வந்து நாலு ஏக்கர். பிரிச்சும் கொடுக்கலாம், பிரிச்சும் கொடுக்குறாங்க. அது ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டையும் கொடுக்குறாங்க, இல்லாட்டி ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டு வேணால் எடுத்துக்கலாம், பிரிச்சும் எடுத்துக்கலாம் நம்ம. பட் வந்து ஏக்கர் இருபத்தஞ்சி சொல்லி இப்போ இருபத்தி மூணு டிபெண்ட்ஸ் ஆன் பேமெண்ட் டேர்ம்ஸ் வந்து உட்காந்து பேசிக்கலாம். இங்கே பாருங்கள், சவுக்கெல்லாம் அருமையாக பாருங்கள், சவுக்க பயிரெலாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து மணிக்கிழப்புங்க சவுக்கை. இந்த வேதாரண்யம் சைடு தான், நாகப்பட்டினம் வந்து திருத்துறைப்பூண்டிக்கு வந்தோன்னா வேதாரண்யம் சைடில் தான் சவுக்கெல்லாம் அதிகமாக போடுவாங்க. பட் இந்த ஏரியாவிலும் சவுக்கை வந்து பயிர் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது. ஃபென்சிங் கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போட்டு சவுக்கை போட்டிருக்காங்க பாருங்கள். அது மாதிரி கூட நீங்கள் நாலு ஏக்கரே எடுத்துக்கிட்டால் கூட கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போட்டு சவுக்கை போடுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா மண் அந்த மாதிரி ரெட் சாயில் செம்மண்ணுங்க அது. இது பாருங்கள், மண் வந்து செம்மண். மானாவாரியில் அந்த ஜூம் பண்ணுற மானாவாரியில் சோளமும் போடுறாங்க. அந்த ஜூம் பண்ணுற பார்த்தீங்களா, அது சோளப்பயிர். மானாவாரி பயிர் வந்து சோளமும் போடுறாங்க. அப்போ வந்து multi purpose crop, multi crop எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அது மணி கிராப்பு உங்களுக்கு சவுக்க, இல்லை சோளம் போட்டுக்கலாம், இல்லை புஞ்ச தோட்டமாக வந்து தென்னந்தோட்டம் வச்சு மாங்கன்று எலுமிச்சங்கன்று அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது ஒரு அருமையான ஏரியா. இந்த மெயின் வந்து நம்மளுக்கு வந்து என்னென்னா ரோடு அப்ரோச் தாங்க நம்மளுக்கு. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். எந்த இது பண்ணாலும் திங்ஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது ரோடு அப்ரோச் இருக்குது. பாருங்க, நல்லா ரோடு அப்ரோச்சு, தார் ரோடு உங்களுக்கு ரோடு அப்ரோச்சு. பக்கத்தில் எல்லாமே புஞ்சை லேண்டு தான். அங்கெல்லாம் போர் போட்டிருக்காங்க. அந்த சவுக்கை பாருங்கள், அந்த சவுக்கை பயிர் அப்படியே வந்து சவுக்கை நே ரொம்ப தூரம் போகுது சவுக்கு. அது இந்த ஜூம் பண்ணுறேன், அதெல்லாம் வந்து ரெசிடென்ஷியல் ஹவுசஸ்ங்க. பக்கத்துலேயே ஹவுசஸ்லாம் இருக்குது உங்களுக்கு. இருங்க, ரெசிடென்ஷியல் ஹவுசஸ்லாம் நிறையா இருக்குது. Okay viewers, if you are willing, please get in touch with me. See all of you again in another video. Until then, goodbye. Thanks viewers. Thank you. Thank you. Bye. இந்த ஜூம் பண்ணுற பாருங்கள், அதான் வந்து அலுமினியம் ஃபாயில் ஃபேக்ட்ரிங்க. அது தெரியுது பார்த்தீங்களா, அலுமினியம் ஃபாயில் ஃபேக்ட்ரி.
இல்லை நம்ம production unit production unit manufacturing unit அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு எம்எஸ்எம் எம்எஸ்எம் யூனிட்டு போகிறதுக்கும் நல்ல அருமையான லேண்டுங்க அது. ஓகே, இதாங்க சவுக்கு. இந்த ஃபென்சிங் போட்டு சவுக்கை போட்டிருக்கு பாருங்கள். பாத்தி கட்டிட்டு அருமையாக போட்டிருக்காங்க பாருங்கள். மெயின் ரோட்லேயே அந்த நான் அந்த ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் சொன்னேன்ல, அது பக்கத்தில் ஒரு ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட், மொத்தம் நாலு சென்ட்டு இந்த சவுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். இது மணிக்கிராப்புங்க. டன் வந்து ப பத் டன்னு வந்து பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து சேல் ஆகுது. இப்போ நம்ம அந்த நாலு ஏக்கர் எடுத்தாங்கன்னா அழகாக ஃபென்சிங் போட்டு சவுக்கு ப போட்டுடலாம். சவுக்கு பயிர் பாருங்கள். சவுக்கு வந்து சொல்லுவாங்க திருத்துறைப்பூண்டிக்கு வந்தோன்னா வேதாரண்யம், மருதூர், தகட்டூர், வேதாரண்யம் அந்த சைடு தான் வந்து சவுக்கு வந்து அதிகம். அங்கேருந்து தான் உங்களுக்கு வந்து நிறைய லாரியிலேருந்து லோடு போகும். ஈரோடு, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருச்சி, இந்த இந்த சைடு எல்லாமே சவுக்கு லோடு அங்கேருந்து தான் வரும். மெயின் வந்து திருத்துறைப்பூண்டிக்கு வந்தோன்னா கரியாப்பட்டினம், மருதூர், தகட்டூர், அங்கேருந்து வேதாரண்யம் வரைக்கும் உங்களுக்கு சவுக்கு. இந்த ஏரியாவில் சவுக்கு பாருங்கள். இது செம்மண் பூமினால இது இந்த ஏரியாவில் சவுக்கு நல்லா விளையுது பாருங்கள். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த நாலு ஏக்கர் எடுத்தால் இந்த மாதிரி ஃபென்சிங் போட்டு அருமையாக இங்கே பாருங்கள். சவுக்குக்கு வந்து இது வந்து ட்ரிப் இரிகேஷன் சொல்லுவாங்களே, சொட்டு நீர் பாசனம். இந்த மாதிரி அருமையாக பாத்தி கட்டி, இந்த மாதிரி பாத்தி கட்டி பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். டன் வந்து இது வந்து ரேட்டு வந்துங்க டன் வந்து பத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாம் பாருங்கள் ட்ரிப் இரிகேஷன் தான் உங்களுக்கு. பைப்லேருந்து வந்து இரிகேஷனு ஒரு நடை பாய்ச்சின்னா அது வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் தாங்கும் அந்தளவுக்கு இது சவுக்கு பயிர். இது வந்து அந்த நாலு ஏக்கர் பக்கத்தில் காமிச்சேன்ல உங்களுக்கு, நாலு ஏக்கர் அங்கே தான் இருக்குது. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்டும் ப்ளஸ் ஒரு ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட். இந்த நாலு ஏக்கர் எடுத்தால் இதே மாதிரி ஃபென்சிங் போட்டு உங்களுக்கு இதே மாதிரி ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு இதே மாதிரி போர் போட்டு ட்ரிப் இரிகேஷனில் இந்த மாதிரி சவுக்கு சாகுபடி பண்ணி நல்லா லாபம். இது மணி கிராப், இதெல்லாம் சவுக்கெல்லாம் மணி கிராப்பு. பட் இந்த ஏரியாவில் சவுக்கு இருக்கிற பெரிய ஆச்சரியம். இந்த மண்ணுக்கும் செம்மண் ஏரியாவில் உங்களுக்கு மெயின் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அதான் திருத்துறைப்பூண்டிக்கு வந்தோன்னா வந்து கரியாப்பட்டினம், மருதூர், தகட்டூர், ஆயக்கரம்பலம், குரவப்பழம், ஆயக்கரம்பலம், வேதாரண்யம் அந்த ஏரியாவில் தாங்க சவுக்கு அதிகமாக இருக்கும். அங்கேருந்து தான் லோடு வந்து இங்கே ஃபுல்லாக வெஸ்ட்டு சைடு ஃபுல்லாக லோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, உங்களுக்கு வந்து சேலம், ஓசூர், பெங்களூர், அது மாதிரி இங்கே திருச்சி இந்த சைடு, புதுக்கோட்டை சைடு இங்கே எல்லாம் போகிறது வந்து மெயினாக வந்து அங்கேருந்து உள்ள சவுக்கு தான் லோடு வரும். இப்போ இந்த ஏரியாவில் சவுக்கு நல்லா பாருங்கள், எவ்வளோ அருமையான பிளான்டேஷன் பாருங்கள். எல்லாம் இரிகேஷன் பாருங்கள், ட்ரிப் இரிகேஷன் போட்டு போர் போட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள்.
இது என்ன, எதுக்கு இந்த நான் வீடியோ எடுக்கிறேன்னா, இந்த என்ன இன்டென்ஷன்னா அதான் அந்த பக்க பக்கத்தில் இருக்குல்ல உங்களுக்கு செம்மண், அந்த ஒரு நாலு ஏக்கர் இந்த மாதிரி ஃபென்சிங் போட்டு இந்த மாதிரி சவுக்கு பிளான்டேஷன் போட்டால் இது மணி கிராப்புங்க. அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏக்கர் வந்து பத்து டு பன்னெண்டாயிரம் வரைக்கும், சாரி டன்னு. மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா, சவுக்கு லோடெல்லாம் எடுத்தோன்னா லாரி வரணும். லாரிக்கு வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அருமையாக இருக்குது பாருங்கள். வேறு எதுவுமே வேணாம். இந்த புஞ்சில் இந்த மாதிரி சவுக்கு சாகுபடி பண்ணாலே போதும், நல்லா லாபம் பார்க்கலாம். அது உங்களுக்கு இந்த நான் அந்த பைக் போதில் அந்த அதுதான் காமிச்சது அந்த ஏரியா. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு, ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட், மொத்தம் நாலு ஏக்கர். நாலு ஏக்கர் அப்படியே எடுத்துட்டா கூட இந்த மாதிரி அருமையாக அப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சவுக்கு சாகுபடி இந்த மாதிரி ஒரு அருமையாக சவுக்கு சவுக்கு சாகுபடி பண்ணுறதுக்கு ஒரு அருமையான பாசிபிலிட்டி இருக்குது. என்னென்னா மெயின் வந்து advantage road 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 facility, road approach தான் மெயின். இப்போ சவுக்கு ரோடுனா லாரி கண்டிப்பாக வரணும். லாரி வர்றதுக்கு அது மாதிரி இங்கே மணப்பாறைக்கும் மணப்பாறைக்கும் திண்டுக்கலுக்கோ இங்கே வந்து ஐயர்மலை, உங்களுக்கு முன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐயர்மலை, இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து தோகமலை. அந்த ஹில்லு வந்து டவுனில் இது சாரி ஜூம் பண்ணுற பாருங்கள், அது தோகமலை. ஜூம் பண்ணுறேன்னா அது தோகமலை. இந்த வழியாகவும் நேராக தோகமலை போகலாம். தோகமலை போயிட்டு திண்டுக்கல் போகலாம். இல்லாட்டி உங்களை ஐயர்மலையா ஐயர்மலை ஐயர்மலை வழியாகவும் தோ இது போயிட்டு அப்படியே வந்து ம மணப்பாறை, மணப்பாறையிலேருந்து திண்டுக்கல் போகலாம். இந்த பக்கம் ரைட்டில் எடுத்திங்கன்னா கரூர், இது குளித்தலை கரூர், ரைட்டில் வந்து குளித்தலை கரூர். அங்கேயும் பாருங்கள் ஜூம் பண்ணுறேன், அது சவுக்கு சாகுபடி தான். அது தெரியுதா? அது சவுக்கு சாகுபடி தான். அந்த இது வந்து அதை சொல்லணும்னா அலுமினியம் ஃபாயில் ஃபேக்ட்ரி, அது வந்து solar factory, aluminium foil solar. இது ஃபஸ்ட் கிளாஸ் மணி கிராப்பு. அங்கே வேதாரண்யம் சைடு தான் சொல்லுவாங்க டொபாக்கோ போயில் வந்து சவுக்கு ரெண்டு தான் அவங்க, ரெண்டாவது மல்லிப்பூ போடுவாங்க. மூணுமே மணி கிராப்பு. சவுக்கும் ஃபஸ்ட் கிளாஸ் மணி கிராப்பு. இல்லை சவுக்கில் வந்து லாபம் பார்த்தவங்க தான் நிறைய பேர். லா அட் எனி காஸ்ட் வந்து லாஸுக்கு வேலையே இல்லை உங்களுக்கு சவுக்கு இல்லை. பாருங்கள் சாயில் பார்த்தீங்களா, ஜூம் பண்ணுற பாருங்கள், செம்மண் சாயில். அங்கே பாருங்கள் செம்மண் சாயில். இந்த ஏரியா ஃபுல்லாக செம்மண் சாயில், ரெட் சாயில்பாங்களா அது. இங்கே பாருங்கள் பக்கத்தில் எல்லாமே வீடு இருக்குது. இது சொன்னதான் ஐயர்மலை, ஆல்ரெடி நான் காமிச்சது அது ஐயர்மலை அது. Okay viewers, thank you, thanks.